இருபத்தி நான்காம் ஆண்டு உயர்தர பரீட்சையில் பல்கலைக்கழகத்துக்கு தெரிவாயிருக்கின்றார்கள் புதுக்குடியிருப்பு மத்திய கல்லூரியிலிருந்து பெருமளவான மாணவர்கள். அந்த வகையில் பாலகிருஷ்ணன் தட்சாயினி அவர்களை நேர்காண்கின்றோம். பாலகிருஷ்ணன் தட்சாயினி டூ ஏபி சித்தி அடைந்து பல்கலைக்கழகத்துக்கு தெரிவாயிருக்கின்றார். வணக்கம் பாலகிருஷ்ணன் தட்சாயினி.
என்னுடைய அப்பா வந்து விவசாயம், அம்மா வீட்டு தொழில். எனக்கு ஆறு சகோதரர்கள், என்னோட சேர்த்து ஆறு பேர். நான் வந்து பல்கலைக்கழகத்துக்கு தேர்வான தேர்வானதுக்கு எனது துறை வந்து புவியியல். நான் ஓஎல்ல வந்து சி பாடம் தான் சி தான் எடுத்தேன் நான் ரிசல்ட்ஸ். ஏஎல்ல வந்து எனக்கு அது ஏஆ வந்தது ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். ஏனென்றால் நான் அந்த ஏ என்ற ரிசல்ட்ஸை வந்து நான் எப்பயுமே எதிர்பார்க்க இல்லை. ஆனால் எனக்கு இந்த பாடத்துக்கு தெரிவு செய்த பிறகு எனக்கு வழிகாட்டிய ஆசிரியர்களுக்கு மிகவும் நன்றி.
உங்களது இலட்சியம் என்ன?
ஆசிரியராக.
ஆம், உண்மையில் சாதாரண ஒரு குடும்பத்தில் பிறந்திருக்கின்றீர்கள். உங்களது கிராமம் எந்த கிராமத்தை சேர்ந்த நீங்கள்?
என்னுடைய நான் முதல் இருந்தது முத்தையங்கட்டு தான். ஆனால் இப்போ ஏஎல் பரீட்சை எழுதும் போது கைவேலி முதலாம் பட்டாயிரத்தில் வந்து.
முத்தையங்கட்டை சேர்ந்த நீங்களாக இருந்தாலும் புதுக்குடியிருப்பு மத்திய கல்லூரியில் உயர்தரம் கற்க வேண்டும் என்று விருப்பம் கொண்டதற்கான காரணம் என்ன?
ஏனென்றால் கடந்த காலமாக நான் அறிந்த விடயம், புதுக்குடியிருப்பு மத்திய கல்லூரி வந்து நல்ல கல்வியிலும் சரி, விளையாட்டுத் துறைகளிலும் சரி, எல்லா துறைகளிலையுமே நல்ல முன்ன முன்னேற்றம் கொண்ட ஒரு பாடசாலையாக இருந்தது. அதை விட பழக்க வழக்கங்கள் வந்து சிறந்த ஒன்றாக காணப்பட்டது. இதனால் நான் வந்து எனக்கு கைவேலியில் எனது பெற்றோர்கள் இருக்கின்றார்கள். அதனால் நான் வந்து புதுக்குடியிருப்பு மத்திய கல்லூரியில் வந்து சேர்ந்தேன்.
நீங்கள் உயர்தரத்தில் இந்த மூன்று பாடங்களையும் பாடசாலையிலேயே அதிகளவான நேரங்களில் கற்றிருப்பீர்கள். அதனை விட வீட்டில் வெளியில் எவ்வாறு கற்றல் செயற்பாட்டில் ஈடுபட்டீர்கள்?
நான் கூடுதலாக படித்தது வந்து பாடசாலை கல்வி மட்டும்தான், வெளியே எங்கும் செல்லவில்லை. வீட்டிலும் எனது பெற்றோர்களினுடைய ஊக்கத்தினாலும் ஆசிரியர்களினுடைய வழிகாட்டலினாலும் தான் நான் படித்தது.
இனி வரப்போகும் மாணவர்களுக்கு, அதாவது உயர்தர பரீட்சையை எழுத காத்திருக்கும் மாணவர்களுக்கும் உயர்தரத்தை எந்த பாடத்தை தெரிவு செய்ய வேண்டும், எந்த துறையை தெரிவு செய்ய வேண்டும் என தீர்மானித்துக் கொண்டிருக்கும் மாணவர்களுக்கும் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் மாணவர்களுக்கும் நீங்கள் என்னத்தை சொல்ல வேண்டும்?
எதிர்காலத்தில் கல்வி கற்கின்றவர்கள் வந்து கூடுதலாக அவர்களுடைய இலட்சியத்தை எதிர்நோக்கி இலட்சியத்தை எதிர்நோக்கியதாக இருக்கும். அவர்கள் வந்து அவர்களுடைய இலட்சியத்தில் குறிக்கோளில் வந்து திடமாக இருந்தால் அவர்கள் வந்து பாடம் தெரிவு செய்கிற பாடம் எதுவாக இருந்தாலும் அவர்கள் சிறந்த பெறுபவர்கள்
தட்சாயினி, நன்றி. உங்களது சேவை எங்கள் பிரதேசங்களுக்கு தேவை. வாழ்த்துக்கள். நீங்கள் பல்கலைக்கழகத்திலும் இதே மாதிரி சிறந்த பொறுப்புகளை பெற்று முன்னுதாரணமாக செயற்பட்டு சிறந்த ஒரு சேவகியாக எமது மாவட்டத்திற்கு வருகை தர வேண்டும் என கூறி விடைபெறுகின்றோம். நன்றி.